ராமர், சீதை மற்றும் லட்சுமணன் ஆகிய மூவரும் பதினான்கு வருடம் காட்டில் வனவாசம் இருந்தனர். அந்த வனவாசத்தின் போது ராமர் மற்றும் சீதை இருவரையும் எந்த தீமையும் நெருங்காமல் இருக்க அவர்களை இரவும் பகலும் கண்விழித்து பாதுகாக்க வேண்டும் என்ற பெரிய பொறுப்பு லட்சுமணனிடம் இருந்தது. இந்த பொறுப்பை உணர்ந்த லட்சுமணன் பகல் மட்டுமல்ல, இரவிலும் கண் விழித்து ராமர் மற்றும் சீதாதேவியை பாதுகாக்க வேண்டும் என நினைக்கிறார். அதற்காக தூக்கம் என்ற ஒன்றே நமக்கு இருக்கக்கூடாது என நினைத்த லட்சுமணன் தூக்கத்தின் கடவுளான நித்திரை தேவியிடம் வேண்டுகிறார். தாயே, நான் என் அண்ணனை காப்பதற்காக பதினான்கு வருடம் உறங்காமல் இருக்க வேண்டும் என கேட்கிறார். அதற்கு நித்திரை தேவி, லட்சுமணா, நீ உறங்காமல் இருக்க வேண்டும் என்றால் உனக்கு பதிலாக உன் தூக்கத்தை வேறொருவர் தூங்க வேண்டும் என கூறுகிறார். இதை கேட்ட லட்சுமணன் அவரது மனைவியான ஊர்மிளையிடம் சென்று இதை பற்றி கூறுகிறார். ஊர்மிளை சற்றும் யோசிக்காமல் பதினான்கு வருடம் உறங்குவதற்கு ஒப்புக்கொள்கிறாள். பிறகு ஊர்மிளை தொடர்ந்து பதினான்கு வருடம் உறங்குகிறாள். இப்படி ஊர்மிளையின் தியாகத்தால் தான் லட்சுமணனால் ராமரை பாதுகாக்க முடிந்தது. மேலும் ராவணனின் மகனான இந்திரஜித்தையும் கொல்ல முடிந்தது. ஏனெனில் இந்திரஜித் மரணம் தூக்கத்தை வென்ற ஒருவனால் தான் நடக்கும் என்பது அவனது விதியாகும். லட்சுமணனும் பதினான்கு வருடம் தூக்கத்தை வென்று இந்திரஜித்தையும் வெல்வார். இப்படி கணவருக்காக ஊர்மிளை செய்த தியாகம் இன்றளவும் அன்பின் உச்சகட்டமாக பார்க்கப்படுகிறது. இதேபோல்தான் நம் வாழ்விலும் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் உண்மையான அன்பு கொண்ட ஒரு பெண்ணின் எல்லையற்ற தியாகம் இருக்கும், ஊர்மிளையைப் போல.